ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். ஸோ பார்த்தவங்களுக்கு தெரியுதா என்னென்னு வாங்க காட்டுறேன். ஓ ஓட்ஸுங்க. ஸோ ஓட்ஸை நான் நைட்டு என்ன செஞ்சுட்டேன், ஊற வச்சுட்டு, ஸோ இதோட ஒரு ரெண்டு ஸ்பூன் தயிர், ஒரு டம்ளர் பால், ஒரு டம்ளர் ஓட்ஸுக்கு. ஸோ ஊற வச்சுட்டு இதோட பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் சியா சீடு, ஒரு ஸ்பூன் ஃப்ளெக்ஸ் சீடு, இது ரெண்டுமே என்ன செஞ்சுட்டு நல்லா போட்டு நைட்டோட ஊற ஊற வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன் அப்படியேங்க. ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும் நல்லா க்ரீமியாக வரும், தெரியுதா உங்களுக்கு? ஸோ இதை வந்து நம்ம எப்படி ரெடி பண்ணலான்னு பார்ப்போம் வாங்க. ஒரு அஞ்சு துண்டு பாதாம் பருப்பு, இதோட ஒரு அஞ்சு கிறிஸ்மஸ் பழம், திராட்சைன்னு சொல்லுவாங்கள்ல, ஸோ இதையும் ரெண்டு துண்டாக கட் பண்ணிட்டேன். அப்புறம் பார்த்திங்கன்னா அத்திப்பழம். ஸோ இந்த சைஸில் நல்லா பெரிய சைஸில் வாங்கிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணியாச்சு. இது முந்திரி பருப்பு. ஸோ இதையும் நான் பெரிய சைஸாக இருந்து ஸ்லைஸாக கட் பண்ணிட்டேன். ஸோ ஓகே, இது மார்னிங் எல்லாம் ஹெல்த்தான டிஃபன் ஐட்டம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து பாருங்கள். ஸோ ஃப்ரூட் சாலட்டில் வந்து பார்த்திங்கன்னா மாதுளம்பழம், ஆப்பிள், மாதுளம்பழம். ஸோ இந்த இந்த சின்ன சின்ன சைஸ் தான் கட் பண்ணி கிட்டாச்சு. ஸோ ஏன் இதை உங்களுக்கு எல்லாம் ரெடி பண்ணிட்டு ஒரே தான் காட்டுறேன்னா வீடியோ ரொம்ப லென்த்தாக போகும். ஸோ அதனால தான் உங்களுக்கு அதை நான் ஷார்ட்டாக கட் பண்ணி காட்டுறேன். ஸோ நீங்கள் உடம்பை குறைக்கணும், வெயிட் லாஸ் பண்ணணும், அந்த மாதிரி பண்ணுற மாதிரி இருந்தால் டயட்டில் இருக்கணும், இந்த மாதிரி ஹெல்த்தி எடுத்துக்கணும். ஸோ இதோட இதை போட்டுட்டு, ஸோ இந்த இதோட நம்ம ஆல்ரெடி எடுத்து வச்சுருக்கிற ஓட்ஸ் அதை ஊற வச்சுருக்கோம் பார்த்தீங்களா நைட்டு. ஸோ இதோட போட்டுருங்க அப்படியே. ஸோ நல்லா இருக்கும் பார்த்தீங்களா. இதெல்லாம் போட்டுட்டு கொஞ்சமாக நம்ம திக்னஸ்க்காக இல்லை, அதோட மிக்சடாக பால், ஆற வச்ச பால். ஸோ நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு இதோட. ஸோ இந்த லிக்விட் இருக்கணுங்க. ஸோ அப்போ தான் நமக்கு கொஞ்சம் எடுத்து சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஸோ இதை ஊற அந்த நட்ஸ் போட்டதுக்கப்புறம் ஊற வைக்க தேவையில்லை. ஸோ இதோட நம்ம குழந்தைங்க எல்லாத்துக்கும் கொடுக்குறதுக்காக ப்ரோட்டீன் பவுடர் வந்து இதோட ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இல்லாதவங்க எனக்கு ப்ரோட்டீன் பவுடர்லாம் தேவையில்லைங்க அப்படின்னப்போ குழந்தைகளுக்கு கொடுக்குற மாதிரி இருந்தால் லைட்டாக சர்க்கரைக்காக இந்த சாக்லேட் இருக்குது சிரப்பு இருக்குது பார்த்தீங்களா, இந்த சாக்லேட் சிரப்பு அப்படியே கொஞ்சமாக. ஸோ நல்லா க்ரீமியாக இருக்கும் இது. நல்லா ஃப்ளேவர் டேஸ்ட்டும் வந்து பார்த்திங்கன்னா அந்த சாக்லேட்டு டேஸ்டஸ் எல்லாம் இருக்கும். ஸோ உங்களுக்கு வெண்ணிலா ஃப்ளேவர் அந்த மாதிரி இருந்துச்சுன்னா உங்களுக்கு எந்த ஃப்ளேவரோ ஓகே. ஸோ இது கட்டாயம் கிடையாது. இது நீங்கள் பண்ணி சாப்பிட்றப்ப பார்த்தீங்கன்னா காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு நல்லா இருக்குங்க. அது ஒரு நேரம் சாப்பாடே உங்களுக்கு பசி அடங்கும். ஸோ நீங்கள் என்ன இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு வெயிட் லாஸ் பண்ணுங்கள். சாப்பிடாம மட்டும் இருக்காதிங்க.
ஸோ உங்களுக்கு நல்ல ஸ்மெல்லு இருக்கும். ஏன்னா அந்த தயிர் பால் கொஞ்சம் நிறைய, ஒரு டம்ளர் பால், ஒரு ஸ்பூன் ரெண்டு ஸ்பூன் தயிரில் நல்லா அந்த ஓ ஈஸ்ட் ஓஸ்ட்டு ஓட்ஸ் நல்லா ஊறி போய் நல்லா க்ரீமியாக இருக்கும். அந்த நட்ஸ் போடுறதுனால நமக்கு கொழுப்பு ஐட்டமே இருக்காதுங்க சுத்தமாக. இன்னொன்று ஃப்ரூட்ஸு. ஸோ நம்ம குழந்தைகளுக்கும் யூஸு. ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். ஸோ அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் பார்ப்போம். இல்லை உங்களுக்கு டிஃப்ரென்ஸான ஏதாச்சும் ஓட்ஸை வச்சு ரெசிபி இருந்துச்சுன்னா சென்ட் பண்ணுங்கள், பார்ப்போம். Bye friends.